அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுது சித்ரா. சித்தர் ஸ்ரீ மஹான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் சுவாமிகளின் வரலாறு ஒளிபரப்பப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் பனிரெண்டாம் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ள நார்த்தாமலையில் சுவாமிகள் தங்கியிருந்த போது குளத்தூரில் இருந்து சுவாமிகளை காண ஒரு நபர் வந்திருந்தார். சுவாமிகளை பார்த்து அவர் வேண்டியது என்ன என்பதோடு முடித்திருந்தோம். வாங்க, இந்த வாரம் நடந்தது என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். குளத்தூரில் இருந்து நல்லெண்ண செட்டியார் என்பவர் குழந்தை இல்லாத தமக்கு குழந்தை வரம் வேண்டி சுருளி சுவாமிகளை காண வந்தார். சுவாமிகளை கண்டு வணங்கி தன் குறையை தெரிவித்தார். அதற்கு சுவாமிகள், நார்த்தாமலையில் ஒரு சத்திரம் கட்டி தினசரி பசியால் வாடும் ஏழைகளுக்கு உணவளித்து வருவாயானால் உமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என கூறினார். சுவாமிகள் வாக்குப்படி நார்த்தாமலையில் ஒரு சத்திரத்தை கட்டி சுவாமிகளை கொண்டே அன்னச்சத்திரத்தை தொடங்கினார். அன்னதானமும் ஆடைதானமும் செய்தார். சுவாமிகளும் அந்த சத்திரத்திலேயே தங்கி மாரியம்மனை வழிபட்டும் தம்மை காண வரும் மெய்யன்பர்களுக்கு அருளாசி வழங்கியும் வந்தார். நல்லெண்ண செட்டியாரும் சுவாமிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தார். சுவாமிகள் சொன்னது போலவே நல்லெண்ண செட்டியாருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் வாரிசு கிடைத்த மகிழ்ச்சியில் செட்டியார் மேலும் தான தர்மங்களை செய்தார். சுவாமிகள் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் செலுத்தினார். மக்கள் போவதும் வருவதுமாக இருக்கும் அன்னச்சத்திரத்தில் சுவாமிகள் தங்குவது அவர் தவத்திற்கு இடையூறாக இருந்தது. எனவே நல்லெண்ண செட்டியாரும் மெய்யன்பர்களும் சுவாமிகள் விருப்பப்படி நார்த்தாமலைக்கு அருகில் உள்ள ஊரப்பட்டி என்ற கிராமத்தில் வீடு ஒன்றை கட்டி மிக விமர்சையாக கிரகப்பிரவேசம் செய்து சுவாமிகளை அந்த வீட்டில் குடியமர்த்தினர். அவ்வூர் மக்களும் சுவாமிகள் தங்கள் ஊரில் தங்கியதால் பேரானந்தம் கொண்டனர். சுவாமிகளுக்கு தேவையான உபசரணைகளை செய்தனர். ஊரப்பட்டியில் சுவாமிகள் தங்கியிருந்த வேளையில் சுவாமிகளுக்கு தேவையான அனைத்து உபசரணைகளையும் செய்து வந்த நல்லெண்ண செட்டியார் சுவாமிகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டி சுவாமிகளிடம் திருமணத்திற்கான சம்மதத்தை பெற்றார். தீவிரமாக பெண் பார்க்கவும் துவங்கினார். அதன் பிறகு நடந்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.